நாங்கள் ஒரு இருபது கேட்டோம்னா அண்ணா அதே மாதிரி எடுத்து கொடுத்தாங்கண்ணா.
ம்
நம்ம சொல்கிற ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துறாரு. கடத்தூர்லேருந்து வந்துருக்குங்கண்ணா, தருமபுரி மாவட்டம்.
மார்க்கெட்லேயே வந்ததுலேயும் பெரிய மாடுங்க.
ம்
நாம் எடுத்த மாடுலேயும் நல்ல ஒரு டாப்பான ஹை கிளாஸ் மாடுங்க.
Okay okay. இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா இதெல்லாம்?
நான் ரெண்டுமே இருபது இருபது நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ஆ
ரெண்டாவது வந்து மார்க்கெட்ல எடுக்கிறதுக்கு என்ன ரீசன்னா, எந்த விலைக்கு மாடு வாங்கலாம், எந்த விலைக்கு மாடு வாங்கலாம்.
ம்
ஒரு ரெண்டாயிரம் மாடு இறங்குங்க, நமக்கு பிடிச்ச மாடு ஒரு இருபது மாடை கூட தெரியும். ஒவ்வொரு கஸ்டமருக்கு இருபது இருபது மாடை கூட செலக்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்
அந்த இருபது மாடு விலை கேட்கலாம். ஒரு ஒரு லட்ச ரூபா மாட்டை நான் ஐம்பதாயிரத்துக்கு வாங்க த வாங்கி தரேன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அதாவது பொருளுக்கு தரமா ரேட்டுக்கு அனுசரிச்சு அன்னன்னைக்கு விலைக்கு வாங்கி தர முடியும். நான் ரெண்டுமே தருமபுரி மாவட்டத்துக்கு தான் போகுதுங்கன்னா, ஒன்று வந்து பொம்புடிங்கன்னா, இன்னொன்று வந்து இங்க ஊத்தங்கரைக்கு போகுதுங்கண்ணா.
சொல்லுங்க ஓகே. ம்
அது ஒவ்வொரு மாடு வந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரிங்க. ஒரு பதினெட்டு லிட்டர் கறந்தாலும் சரின்னாருங்கன்னா ஒரு ரெண்டாவது லெக்ட்ரிஷனை கேட்டாங்க.
ம்
ஒரு பட்ஜெட் வைஸ்ல ஒரு ஹெச்எஃப் பார்த்து எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
விலை எப்படின்னா இருந்துச்சு இந்த வாரம்?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. இந்த வாரம் விலைக்கு இருந்துச்சுங்கண்ணா. மாட்டுக்கு பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் கம்மியாக இருந்துச்சுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க?
இன்னைக்கு வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகே.
இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மீடியமான மாடு தான் நம்ம எடுத்திருக்கோம்.
ம்
ஏன்னா நமக்கு வந்து கஸ்டமர் அந்த மாதிரிங்க. ஒரு பத்து குள்ள தான் நம்ம எடுத்திருக்கோங்கண்ணா. இப்போ நம்ம ஒரு ஏழு மாடு எடுத்திருக்கோம், லைனாக கட்டியிருக்கோம் பாருங்க.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை பரவாயில்லைங்கண்ணா.
ம்
ஆனால் கொஞ்சம் மாடு வரத்து வந்து நம்ம செலக்டிவான மாடு வந்து கம்மியாக வந்துச்சுங்க.
ம்
எப்படின்னா நமக்கு வந்த பார்ட்டிங்க அப்படிங்க கொஞ்சம் ஹை பட்ஜெட்ல வேணும்னாங்க.
ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச்எஃப்ஏ ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் எபோன்ற மாதிரி வந்திருந்தாங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கடத்தூர்லேருந்து வந்துருக்குங்கண்ணா, தருமபுரி மாவட்டம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இங்கே எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கன்னா?
நாங்கள் மூணு மணிக்கு வந்தோங்கண்ணா.
மூணு மணிக்கெலாம் வந்துட்டீங்க.
ஆ
ஓகே. இப்போ ஒரு மாடு எடுத்திருக்கீங்களா?
ஆ இது ஒரு மாடுங்க, இது ஒரு
அது ஒன்று
இது ஒன்று. Okay okay. இப்போ வந்து என்ன கறவையில் கேட்டீங்க, என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்காங்க?
நாங்கள் ஒரு இருபது கேட்டோம்னா அண்ணா அதே மாதிரி எடுத்து கொடுத்தாங்கண்ணா.
ம் அதே மாதிரி. Okay okay. So அண்ணா இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? எடுத்து கொடுத்ததை அதுக்கு முன்னே பார்த்துருக்கீங்க.
ஆ நாங்கள் மூணு மாதம் பார்த்துருக்கோங்கண்ணா வீடியோ.
சரி சரி.
ஆ ஆ இவர் பரவாயில்லண்ணா, எடுத்து கொடுக்குற நல்லா நம்ம சொல்கிற ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துறாரு.
எப்படி எடுத்து கொடுக்காங்க? ஸோ நீங்கள் வந்து ஒரு விலை சொன்னீங்களா? ஸோ அந்த
ஆ நாங்கள் இந்த பட்ஜெட்டில் எடுத்து கொடுங்கன்னா அவர் எடுத்து கொடுத்தாரு அந்த பட்ஜெட்.
ஸோ அதே பட்ஜெட்டுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஆ
சரி சரி அண்ணா. நம்மக்கிட்ட ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா எப்படின்னா?
ஆ இருக்குண்ணா எங்கள் வீட்டில்.
எத்தனை வச்சிருக்கீங்க?
நாங்கள் அஞ்சு வச்சுங்கிறோண்ணா.
அஞ்சு மாடு வச்சிருக்கீங்க. இப்போ ஒன்று எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
ஓகே ஓகே. இதுக்கு முன்னாடி காரியமங்கலம் வந்துருந்தீங்க போல.
ஆமாம் வந்து அங்கே செட் ஆகாது, இங்கே இங்கே எடுத்துங்கண்ணா ஈரோட்டில்.
ஸோ அங்கே செட் ஆகாது, இங்கே எடுத்து. சரி சரி அண்ணா. ஸோ விலைக்கு இருந்துச்சாண்ணா பரவாயில்லையா?
இங்கே பரவாயில்லண்ணா.
விலைக்கு இருந்துச்சா?
ஆ பரவாயில்ல.
சரி சரி அண்ணா. எத்தனை லாக்டேஷன் சொல்லியிருக்காங்க?
இது ரெண்டாவது லேக்குங்க.
ரெண்டா லாக்டேஷன். சரி சரி. உங்கள் பேர்?
சிங்காரவேலு.
உங்கள் பேர் உங்கள் பேர் bro? Okay okay okay.
ஓகே, இதெல்லாம் வந்து பண்ணை யூஸுக்கு எப்படிங்கண்ணா?
எல்லாமே பண்ணை யூஸுக்கு தானே. இது ரெண்டு பண்ணைக்கு தான் போகுதுங்கண்ணா.
பண்ணை. ஓகே ஓகே. அப்படியே இந்த சந்தை வந்து எங்கே நடக்கும்? ஸோ அப்படியே
இது ஈரோடு மாவட்டம் வியாழக்கிழமை காலையில ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்க.
ஓகே
ஒரு மூணு மணிலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள வந்து ஒரு தெளிவான மாடா பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. இங்கே வந்து எந்த அளவுக்கு மாடு வரும்ண்ணா?
எல்லா டைப்பான மாடு வருங்க.
ம்.
ஹெச்எஃப் வரும், ஜெர்சி வரும், சிந்தி கிராஸ் வரும், அப்புறம் வந்து ஹெச்எஃப் கிராஸ் வரும், அப்புறம் வந்து ஜெர்சி கிராஸ் வரும். எல்லா டைப்பான மாடு வரும். ஒரு வீட்டு தேவைக்கு, ஒரு பண்ணை தேவைக்கு, ஒரு ஓன் யூஸுக்கு எல்லா டைப்புக்கும் இங்கே எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகே.
பட்ஜெட் வைஸாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு ஒரு சவுத் இந்தியாவில் ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டு. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மாடு நம்ம ஒரே முட்டுக்கா பார்க்குற இடம் இது ஒரு இடமா தான் இருக்கும்.
ம்.
ஆயிரம் ரெண்டாயிரம் மாடு கூடுங்க. ஆனால் சென மாடு மொத்தமாக ஆயிரம் ரெண்டாயிரம் மாடு கூடுற மாடு இது ஒரு பெரிய சந்தைங்க இந்தியாவிலே.
ஸோ இந்த சந்தை ஃபுல்லாக வந்து சென மாடு தான் வரும்.
சென மாடு தான் இவ்வளோ பெரிய சந்தை இருக்குதுங்க. ஆனால் வந்து வெட்டு மாடு, கைப்பால், கண்ணுக்குட்டி, சென மாடு எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் கூடும்.
ம் ம்.
சென மாடு மட்டுமே இவ்வளவு பெரிய சந்தை கூடுறது இந்தியாவிலே பிக்கஸ்ட் மார்க்கெட் இது ஒண்ணுதாங்க. எல்லா டைப்பும் வரும், எல்லா தேவைக்கும் இருக்கும், எல்லா விலைக்கும் வாங்கலாம்.
வருன்றீங்களா? ஓகே ஓகே. இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்து எடுத்தோம்னா ஸ்டார்டிங் வந்து என்ன ப்ரைஸ் வந்து எடுக்கலாம்ண்ணா சென மாடு?
ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஜெர்சி வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் எடுக்கலாங்க.
ம் ம்
ஏன் ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு வரைக்கும் சொல்லணும்னா அது வந்து நம்ம லாக்டேஷன் பொறுத்து ஜெர்சிலையும் pure Jersey, H F Jersey cross, Sindhi cross அதை பொறுத்து அமையும்.
ம்
அதுலேயும் சின்ன கொம்பு வேணா எடுத்துக்கலாம். சின்ன கொம்பு, பெரிய கொம்பு, சுழி, அப்புறம் மாடுடைய உடல் அமைப்பு, அப்புறம் காம்பு இடைவெளி, நீட்டு காம்பு, குட்டை காம்பு, இதெல்லாம் வித்தியாசம் பொறுத்து நான் ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் வருங்கன்னா அதுக்கு மேலே டாப் இருக்குதுங்க.
ம் ம்.
கறவைத்தன்மை ஒரு பத்து லிட்டர்ல இருந்து ஒரு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் இந்த இதுல எடுக்கலாம். அதுல லாக்டேஷன் பொறுத்து மாறும்.
ஏன்னா அது வந்து என்ன லாக்டேஷனு என்ன பல்லுங்கண்ணா?
அது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறது என்னுடைய அபிப்பிராயம் என்ன சொன்னா ஒரு செகண்ட் லாக்டேஷன் போறது பெஸ்ட்டா இருக்குங்க.
செகண்ட் எடுக்கலாம்.
நம்ம நம்ம ஒரு கறவை ஒரு பன்னெண்டு ஒரு பதினஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு வந்து நம்ம ஒரு அறுபத்தஞ்சு ரூபா ஒரு ஐம்பது ரூபா போட்டு இன்வெஸ்ட் பண்ணோம்னா வளர்ப்பு கன்றியே ஒரு முப்பதனாயிரம் ரூபா வருதுங்க.
ம்.
வளர்ப்பு கன்று முப்பதாயிரம் ரூபா வரக்குள்ள அவங்க வளர்த்தி செனை பிடிச்சி கொடுக்குறப்ப அந்த விலைக்கு கொடுக்க மாட்டாங்க. அதனால வந்து கறவை வந்து கம்மியாக தான் கறக்குங்க.
ஆ.
ஒரு நம்ம ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் போறனாவே ஒரு எண்பது ரூபா அந்த மாதிரி இல்லை நம்ம போனோம்னா ஒரு பெரிய மாட்டை நோக்கி போனோம்னா அது ஒரு கறவை தன்மை கிடைக்கும்.
ஓகே. ஸோ கம்மி பட்ஜெட் மாடு கிடைக்கும், கறவை கிடைக்காது.
கம்மி பட்ஜெட்ல மாடு கிடைக்கும், லாக்டேஷன் கம்மியாக கிடைக்கும்.
ஆ.
அதாவது ஒரு தேர்டு செகண்ட் அந்த மாதிரி எடுக்கலாம். தேர்டு செகண்டு கறவை கிடைக்காது.
இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இது எடுத்தால் கறவை கிடைக்காது. ஆ
கம்மியான பட்ஜெட்டுக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுத்தா கறவை கிடைக்காது.
ஆ ஓகே
கம்மியான பட்ஜெட்டுக்கு எனக்கு கறவை வேணும், அந்த மாட்டோட எனக்கு ஒரு லாபம் வேணும் அப்படின்னா ஒரு செகண்ட் தேடி எடுக்கிறது பெஸ்ட்டுங்க.
ஓகே.
எனக்கு ஹை பட்ஜெட்டு போடுறேன், கறவை கொஞ்சம் கம்மியாக கிடந்தாலும் எனக்கு அடுத்து லாக்டேஷன் அதிகரிக்கின்றதப்ப கண்டிப்பா அவங்க ஹெச்எப் நோக்கி தான் வரணுங்க.
ம்.
அப்போ வந்து ஹெச்எப்ல நீ ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுக்கிறது சிறப்பா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ஹெச்எப் மாடுனா என்ன விலையிலேருந்து எடுக்கலாண்ணா?
ஹெச்எப் மாடு ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் செகண்ட் லாக்டேஷன் போல ஒரு எழுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபா வரைக்கும் மேலே போகுதுன்னா எழுபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்குங்க.
ஆ. இப்போ வந்து பண்ணை யூஸுக்காக எடுத்தால் எப்படி எந்த மாதிரி எடுக்கணும்ண்ணா?
பண்ணை யூஸுக்காக நான் செலக்ட் பண்ணி சொல்றது வந்து ஹெச்எஃப் தாங்க.
ஆ.
ஹெச்எஃப் மட்டும்தான் லாபத்தை நோக்கி கொண்டு போக முடியும்.
ஓகே.
ஆனா வந்து அந்த பண்ணையிலேயே ஒரு அஞ்சாறு டைப் இருக்குது.
ம்
ஹைடெக் ஃபார்மு, ஒரு பெரிய லெவலில் ஃபார்ம் டைப்பு, ஒரு பத்து மாடு கட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க, ஒரு ஆறு மாடு கட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்.
ஃபார்ம்ன்றது என்னன்னா மேய்ச்சல் முறையான ஃபார்மு, ஒரு ஷெட்டுக்குள்ள இருக்கிற ஃபார்மு, அது ரெண்டு டைப்பா பிரிக்கணும். மேய்ச்சல் முறையான இருக்கிற ஃபார்முக்கு வந்து ஷெட்ல இருக்கிற மாடு வந்து போடக்கூடாது. அது வந்து ஒரு ஹை மில்க் நோக்கி வராது.
ஆ.
ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ்க்குள்ள தான் நம்ம போகணும். அது மீறி போனால் ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி அதோட நிறுத்திக்கணும்.
ம்.
நம்ம ஒரு ஷெட்லேயே நிறுத்தி கறக்கிற மாடு வேணா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் முப்பது லிட்டர் நோக்கி போகலாம். அதுல என்ன ஒரு பெனிஃபிட்னா எல்லா ஃபுட்டும் டைமுக்கு கிடைக்கும். வாட்டர் கண்டென்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும் ஷெட்டுக்குள்ளே. அதே மாதிரி உங்களுக்கு அந்த சைலேஜ், அந்த டிஎம்ஆர் அது மாதிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மக்காசோளத்தட்டு, சோளத்தட்டு நறுக்கி போட்டுருவாங்க சாப் கட்டரில். அப்புறம் வந்து ஃபீ கரெக்டாக அந்த மாடு மாடெல்லாம் வாஷ் பண்ணிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு டைமு இல்லை ரெண்டு டைம் கூட வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி முறையாக வாஷ் பண்ணுறவங்களுக்கு, ஆள் கூலி போட்டு செய்கிறவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கிடைக்கிறதா நல்லா இருக்குங்க.
புதுசாக வந்து வராங்கன்னா எத்தனை லாக்டேஷன் எடுக்கலாம், செலக்ட் பண்ணலாம்?
ஆனால் புதுசாக வரவங்களுக்கு நல்ல ஒரு அளவுக்கு அனுபவம் இருந்தால் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனே செலக்ட் பண்ணலாங்க.
ம். ஓகே.
கொஞ்சம் அனுபவம் கம்மியாக இருந்தால் செகண்ட் லாக்டேஷன் கம்மி பண்ணலாம்.
ம்.
ஏன்னா செகண்ட் லாக்டேஷன்னா கொஞ்சம் கறவை சேர்த்தி வருங்க.
ஆ.
அது இல்லாமல் கொஞ்சம் குண வயசு நல்லா இருக்கும். அதாவது பிரீடு மாடுக்கு தேவையில்லைங்க.
ம்.
கரெக்டாக பிரீடு மாடெல்லாம் கரெக்டாக குண வயசுல இருக்கும். கொஞ்சம் கிராஸ் டைப்பான மாடு வந்து குண வயசுல கம்மியாக தான் இருக்கும். அதை நம்ம பார்த்து தான் அனுசரித்து கறக்கணும்.
ம்.
அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அது கூச்சமாக இருக்கும்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஸ்டார்டிங்ல இருந்தே மடி வச்சு ப கை வச்சு பழகிருப்பாங்க. அதை வளர்த்துற விதம் தான் இருக்குது. அது வந்து கண்ணு போட்டாலும் சரியா போயிடுங்க. கண்ணு போட்டாலும் ஒரு சில மாடு வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு வாரம் என்ன பின்னதான் இருக்கும். அது வந்து எப்படின்னா கூச்சப்படும்.
ம்.
கூச்சப்படும் அந்த காம்பளை பிடிச்சி கறக்கிறப்ப கூச்சப்படும். ஆனா நின்றுக்கும்.
ம்.
கிராஸ் டைப்பான மாடு வேணா குண வயசுல கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்குங்க. அதை நம்ம எடுக்கிறப்ப தெளிவா எடுக்கணும். பிரீடு மாடு உதைச்சாலும் ஒரு வாரத்துல நின்றுக்கும். அது நம்ம பழகிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. இப்போ வந்து பண்ணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து எடுத்தால் தான் லாபம் எடுக்க முடியுமே எப்படின்னா?
பண்ணைக்கு வந்து அனுபவத்துல இருந்து எடுக்கலாங்க.
ம்.
அதாவது ஒரு எக்கனாமிக்ல எடுக்கலாம். எப்படின்னா எனக்கு வந்து மாடு பத்தி தெளிவா தெரியும்.
ம்.
எனக்கு நான் பண்ணை வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு அமௌண்ட் சீக்கிரம் வரணும், குறுகிய காலத்துல வரணும், எனக்கு வந்து லாபம் வந்து ஐயா வரணும், எனக்கு ஃபுல்லா தெரியுங்க.
ம்.
அப்படின்னா ஒரு தேர்டு ஃபோர்த் எடுக்கலாம்.
ம்.
பட்ஜெட் வைஸ்ல கம்மியா எடுக்கலாம். அந்த கண்ணுக்கு அதோடைய முதல் வந்து எடுத்துடலாம். ஒரு தேர்ட் லாக்டேஷன் எடுத்தோம்னா, தேர்டு ஃபோர்த்தில் எடுத்தோம்னா ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நம்ம ஒரு பட்ஜெட் வைஸ்ல முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் கம்மி எடுக்கலாம்.
ஓகே. ம்.
ஒரு கறவை ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் இருபது லிட்டருக்கு மேலே எடுக்கலாம். அது வந்து பார்த்தோன்னா அந்த கண்ணுக்கு அந்த முதல் எடுத்துடலாம்.
ம்.
அதோடைய குட்டி வந்து லாப லாபமாக கிடைக்கும். மித்தபடி எல்லாமே மாட்டுல லாபம் தாங்க. ஆனா அந்த மாடை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டங்க.
ம்.
அது அனுபவம் இருந்தால் தான். ஏன்னா கால்சியம் பிரச்சனை வரும். ஒரு டிசீஸ் அட்டாக் ஆனால் கூட நம்ம உடனே அது ரெடி பண்ணிக்கணும்.
ம்.
இல்லைன்னா அது ஒரு ஒரு வாரம் நம்ம விட்டுட்டோம்னா அது தாங்காது.
ம்.
ஒரு நாலு நாள் விட்டாலும் தாங்காது. ஏன்னா அது வயசான மாடு. வயசு இருக்கிற மாடு ஒரு ஃபீவரே வந்தாலும் நாலு நாள் அஞ்சு நாள் வந்து அடாப்ட் ஆகி இருக்கும். நம்ம ரெடி பண்ணி போகலாம்.
ஆ.
அது வந்து நம்ம டக்கு டக்குன்னு கவனிக்கணும். ஒரு மடி இன்ஃபெக்ஷன்ஸ் பிரச்சனை வந்துடும்.
இல்லை புது.
ஒரு அந்த ப்ரொப்பலஸ் பிரச்சனை வந்து அந்த மூத்த பூ தள்ளுறது, நாய் தலை தள்ளுறதெல்லாம் வந்துருக்கு. அதெல்லாம் முறையாக கவனிக்கணும். மாடு வந்து அதிகமாக ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ரொம்ப ஃபுட்டு கொடுத்தாலும் டம் கட்டி எழும்.
ம்.
அளவா அப்பப்போ கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்து பராமரிக்கணும் கரெக்டாக.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து புதுசாக அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய மடி இருந்தால் நீங்கள் சொன்ன உடனே வாங்கிக்கிறாங்க. மடி சின்னதாக இருந்தால் இது கறக்குமா கறக்காதா கறக்காதான்னு யோசிக்கிறாங்க.
ஆமா ஆமா, அது கொஞ்சம் அனுபவம் தாங்க. அது எப்படின்னா மடி பார்த்து மட்டுமே ஒரு மாடு செலக்ட் பண்ண முடியாதுங்க.
ஆ. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வராங்க. நமக்கு தெரிஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா மடி இருந்தால் ஓகே, அந்த மாடு எனக்கு ஓகேன்றாங்க.
கண்டிப்பா அது வந்து இயல்பான கருத்து தான்.
மடி இல்லைன்னா அது கறக்காதுன்னுறாங்க.
எப்படின்னா மாடு என்ன மடியில இருந்து தானே பால் கறக்க போறோம். அந்த மடி பெருசா இருக்குது, அவ்வளவுதான் கறக்க போகுதுன்னு கொண்டு போயிடலாங்க.
ம். ம்.
ஆனா அந்த மடி வருங்க.
நம்ம என்ன சொல்லி கொடுக்கணும்னா ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் டைம் இருக்கிற மாடு மாத்த எடுத்து கொடுத்தோம்னா அந்த மடி வந்து இப்போ காட்டாதுங்கன்னா அது உங்களுக்கு போய் செட் ஆயிட்டு அது உங்களுக்கு குட்டி போடுற டைம்ல மடி வச்சு காட்டுறப்ப நீங்க இப்ப லைவா பாக்குற மடி வந்து கிடைக்குங்க.
ம்.
ஆனா உங்களுக்கு பட்ஜெட் வைஸ்ல அதிகமா இருக்கும்.
ம்.
அது இல்லாம மடி ஃபுல் மடியை நெரிச்சிருக்கிற மடி நீங்க லாங் டிராவல் கொண்டு போறப்ப பிரச்சனை வரும்.
ம்.
அது இல்லாம நீ அங்க போய் அடாப்ட் பண்றது கஷ்டம். உடனே போய் ரெண்டு நாள்லயே குட்டி வச்சிருங்க.
ஆ.
அந்த கண்ணு போட்ட உடனே எனக்கு தெரிஞ்ச ஒரு கண்ணு போட்ட உடனே ஒரு பதினஞ்சு நாள் எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்தா அந்த மாடு வந்து சூப்பரா பால் கறக்கும், பால் ஐ மில்கா கறக்கும்.
ம்.
அந்த கண்ணு போட்டு பதினஞ்சு நாள் நம்ம பிரச்சனை பண்றப்ப ஒரு ஜீரண கோளாறோ அதை நம்ம முறையா பராமரிக்க தெரியாதோ, அது இல்லாம நம்ம போய் அந்த கிளைமேட் அடாப்ட் ஆகாம இருக்கிறப்ப, அப்புறம் வந்து நமக்கு முறையா ஃபுட்டு எடுக்காம இருக்கிறப்ப அது வந்து மாடு அப்படியே டவுன் ஆயிரும். ஏன்னா ஒரு மில்க் ஏறுறதே ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ் தாங்க.
ம்.
அதுல மில்க் ஏறிச்சுனாவே அந்த மாடு வந்து ஐ மில்கா கறக்கும். இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ள நீ எதனா பிரச்சனை பண்ணனா அந்த மாடு அப்படியே நம்ம அதை தான் ரெடி பண்ணிட்டு இருப்போம். அதோட மில்க் கண்டென்ட் குறைஞ்சிரும், பால் சுரக்கிற தன்மை குறைஞ்சிரும். அப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த பால் வந்து கம்மியாயிரும். அதுக்கு தானே ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் இருக்கிற தன்மை கொண்டு போனாங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாடுன்றது இந்த ஃபுட்டு தான் கொடுக்குறன்றது இல்லைங்க.
ம்.
மாடு வந்து இந்தியாவில் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி ஃபுட்டு கொடுப்பாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு மாதிரி ஃபுட்டு கொடுப்பாங்க.
ம்.
இந்த ஃபுட்டு நம்ம போய் எங்க நம்ம நம்மளுடைய ஃபுட்டு அடாப்ட் பண்றதுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா அந்த மாடு ஆரோக்கியமா இருக்கும்.
ம்.
அது முறையா மடி வச்சு கண்ணு போடுங்க. அதை நான் சொல்லி கொடுக்குது.
ஓகே
அது இல்லாம அந்த கண்ணு நீங்களே தெளிவா பார்த்து ஒரு அரை மணி நேரத்துல உங்களுக்கு சீம்பாலோ எல்லாமே தெளிவா கொடுத்துடலாம். உங்களுக்கு கண்ணுடைய உற்பத்திக்கு நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ எல்லாமே எடுக்கிறது நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் ஒரு மாதம் இருக்கிறது எடுக்கிறீங்க.
ஆமா, நான் அப்படிதான் சொல்லி கொடுப்பேன் அவங்களுக்கு.
ஆ.
எனக்கு முறையா பராமரிக்க தெரியுங்க. பக்கத்துல இருக்கிறப்ப எனக்கு பக்கமா தான் இருக்கிறன்றப்ப நான் ஒரு இருபது நாள் இல்லை கண்ணு போற மாதிரி கூட எடுத்து கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு பராமரிக்க முடியும் கொஞ்சம் கிலோமீட்டர் கம்மியா தான் எடுத்து கொடுக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, அப்படியே வந்து ஒவ்வொரு மாட்டம் சொல்லுங்கண்ணா.
சொல்லிடலாங்கண்ணா. இந்த மாடு பார்த்தோன்னா ஒரு ஹை ஹை கெப்பாசிட்டிங்கண்ணா. இது பார்த்தோன்னா ஒரு அவர் கேட்டது வந்து இந்த மாடு எடுக்கிறது ரொம்ப ரிஸ்கா இருந்ததுங்க.
ஓகே. ம்.
எனக்கு மாடு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டருக்கு எபோ இருக்கணும்ட்டாரு.
ஓகே.
மாடு வந்து ஜெர்மன் பிரீடா இருக்கணும்ட்டாரு. ஆனா வந்து கொம்பு டைப்பா இருக்கணும்ட்டாருங்க.
ஆ.
கொம்பு டைப்பு வந்து இங்க கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா. அது கொம்புலையும் ஒயிட் கொம்புங்க.
ஆ.
முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட நான் போராடி தான் எடுத்திருக்கேங்கண்ணா. அவர் சொன்ன கண்டிஷன்லாம் இருந்ததுக்கு இது ஒன்று தான் இருந்துச்சுங்க.
எத்தனை லாக்டேஷன் இது?
இது வந்து செகண்ட் லாக்டேஷன் தான்.
செகண்ட். பல்லு ஆறா?
இப்போ எடுத்துருக்கிறது எல்லாமே செகண்ட் லாக்டேஷனுங்க.
பல்லு ஆறு பல்லா?
ஆ எல்லாமே ஆறு பல்லு தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
பல்லே புழுகு பிடிச்சி கட்டுறேன். எல்லாமே செகண்ட் லாக்டேஷனு. நல்ல மடிக்காம பாருங்க. இப்படி பிரீடுல மாடுக்கு மட்டும்தான் இப்படி வரும். அரடி அரடி கேப்பு, நல்லா ரோஸ் காமுங்க, நல்லா வால் இறக்குங்க, நல்ல வால் இறக்கும், நல்ல மாடு லென்த் அகல கட்டி.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு பேக் பேஸ் இருக்கிற மாடு மட்டும்தான் நம்ம வந்து ஒரு லாங் டைம் கொண்டு போக முடியும். இந்த மாதிரி ஒரு அகலமா இருக்கணும் மாடு.
ம்.
எப்படின்னா அப்பதான் ஒரு அஞ்சு கண்ணோ பத்து கண்ணோ நம்மளால பார்க்க முடியும்.
ம்.
இந்த உடம்பு அகலமா இருந்து அந்த பேக் சுருங்கிருச்சுனாவே நம்மளால ஒரு ரெண்டு கண்ணு மட்டும்தான் பார்க்க முடியும்.
ம்.
என்ன ரீசன்னா கண்ணு போடுறப்ப பிரச்சனை வரும். ரெண்டாவது வந்து அந்த நாய் தலையோ பூவோ அந்த மூளைன்னு சொல்லுவாங்க ப்ரொப்ளஸா, அது வர ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
எப்படியே இந்த அகலமா இருக்கிற மாடு மட்டும் கறக்கும்.
ஸோ இன்னும் நல்லா மடி வைக்கும் போல்.
இன்னும் நல்லா மடி வைக்கணும். இதுவே இந்த மடி இல்லைங்க, இன்னும் இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்லா மடி லூசு, உங்களுக்கு வெளியே பிடிச்சி காட்டுற மாட்டேன்.
ஆ. ஓகே.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை டைப்பான மாடு. இது நல்லா பிரீடு டைப்பான மாடு. இது நல்லா உங்களுக்கு டீசல் டைப்பு. நல்லா மடி அரைச்ச டைப்பா வருங்க.
ம்.
முழங்கால கீழே இறங்கி வராது. பால் கறக்கிறப்ப மடி விரியும், பால் கறந்த பின்னாடி சுருங்கும். நல்லா அகலக்கட்டான மாடு.
இப்போ இந்த மாடு எவ்வளோ கறக்குண்ணா?
இந்த மாடு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மேலதான் கறக்குங்க.
டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான்.
ஆமா, இது ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குங்கண்ணா.
இது இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்கு. இன்னும் மடி இருக்குது. இன்னும் இருபது இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது, இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது. ரெண்டு மாடு சேர்ந்து ஐம்பது லிட்டர் தாராளமா சொல்லி கொடுக்கலன்னா, நான் சொல்லி கொடுக்கறது நாற்பத்தி லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேன்னா.
ம். ஓகே ஓகே.
அந்த மாடு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர், இந்த மாடு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டருங்க. நாற்பத்தி ஏழு லிட்டர் தான் சொல்லி கொடுக்குறேன்.
ஏன்னா இந்த மாடியை பார்த்து இவ்வளோ கறக்குமானுவாங்க. ஸோ அது இன்னும் டைம் இருக்கு.
நீ வெளியே பிடிச்சி காட்டுறேன், அது மாடு அனுபவத்துல இருக்க மட்டும் தான் தெரியுங்க.
ஆ.
ஏன்னா வந்து நம்ம மடி இருந்தா மட்டுமே பால் கறக்கதான் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ம்.
மடி இருக்கணும், அதுக்குண்டான விஷயம் இருக்கணும்.
ம்.
நீங்க கேட்கற கேள்வி கரெக்டான கேள்வி. நீங்க மாட்டை எதுல இருந்து பால் கறக்க போறீங்க?
ஆ.
மடியில இருந்து தானே கறக்க போறீங்க. மடி பெருசா இருந்தா தானே கறக்கும்னு நீங்க கேக்குறீங்க.
ஆ.
நான் அந்த மடியை தோல் மடியை எந்திரக்கூடாது, சத மடியை எந்திரக்கூடாதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
என்ன ரீசன்னா, பால் கறக்கிறப்ப விரியணும், பால் கறந்த முன்னே சுருங்கணும். பிரீடு உள்ள மாடு மட்டும்தான் அப்படி வருமே பார்க்க முடியாது. இந்த குவாலிட்டி இருந்தாவே அது மடி ஆட்டோமேட்டிக்கா தெரியும்.
ஆ.
இந்த நான் சொன்ன குவாலிட்டியில இருந்தாவே அது மடி ஆட்டோமேட்டிக்கா வருங்க. முட்டி கீழே தொங்கி வந்தா என்ன பிரச்சனை, மாடு படுத்து எந்திரிக்கிறப்ப அதோட காம்பு அது காலிலே மெரிச்சு எந்திரிச்சிரும்.
ம்.
அது வந்து காம்பு வந்து அடிபட்டு போயிடும். நாலு காம்புக்கு தான் நாலு விலை. இந்த நாலு காம்புல ஒரு காம்பு ஃபெயிலர் ஆனாலும் மாட்டுல கால்வாசி விலை போச்சு. ரெண்டு காம்பு ஃபெயிலர் ஆனா அரை அரைவாசி விலை போச்சு.
ம். ம்.
ஏன்னா காம்பு கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்ம பால் கறக்க முடியும். இந்த மாடுடைய பர்பஸ் என்னன்னா பால் கறக்க மட்டும்தான்.
ம்.
இதை நம்ம உழவுக்கு எதுக்கோ பயன்படுத்த முடியாது. அந்த பால் கறக்கிறதே நம்ம தடைப்பட்டுட்டோம்னா எப்படி கறக்க முடியும்? அதனால வந்து கரெக்டா நம்ம மடியெல்லாம் செக் பண்ணிக்கணுங்க.
ஓகே.
இங்கே லைவா செக் பண்ணி தான் கொடுப்பாங்கண்ணா. இது நல்லா உங்களுக்கு ஒரு இருபத்தி ஒரு மாசமே டைம் இருக்குதுன்னா இது நல்லா மாடு அகலக்கட்டு. இது ரெண்டாவது லாக்டேஷனு.
ஓகேண்ணா.
இது மாடு பார்த்தீங்கன்னா ஈத்து மாடுங்கன்னா நல்லா கொம்பு டைப்பான மாடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்சி வாஷன் ரெண்டாவது ஹெச்எஃப் கூட மிக்ஸ் ஆன மாடு, ஹெச்எஃப் கிராஸ் ஆன மாடு. இந்த மாடோட ஃபெசிலிட்டி நம்ம என்னன்னு பார்த்தோம்னா இந்த செனை பிடிக்கிற தன்மை, பருவத்துக்கு வர்றது, அதெல்லாம் உங்களுக்கு சூப்பரா அருமையா இருக்குங்க. அது இல்லாம எந்த பிரச்சனையும் வராது. மேய்ச்சல் முறையான மாடு. இதை வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு ஃபார்ம் லெவலுக்கு கொண்டு போயிட்டு மேய்ச்சல்ல கொண்டு போகலாம். அந்த டைப்பான மாடுங்க.
ம்.
இது கரை ஒரு இருபது லிட்டருக்கு மேல கிடைக்குங்கன்னா ஒரு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். ஒன்று ரெண்டு கூடும் குறையும். நல்ல காம் சுத்தல மாடு. கறக்கிறதுக்கு மிஷின்லயோ கையிலயோ தாராளமா கறக்கலாம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கறக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இந்த மாடு.
ம். ஓகே.
இந்த மாதிரி காம்பு வரத்துக்கும் இந்த மாதிரி காம்பு வரத்துக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க.
ஆ.
என்ன ஒரு ரீசன்னா பாலுடைய வேகம் அதிகமா வரும், பாலுடைய நம்மளோட கறக்கிற டைம் வந்து கம்மியாகும்.
ஆ.
இந்த கருப்பு காம்புல டைட்டா இருந்துடக்கூடாது. இந்த கருப்பு காம்பு நமக்கு லூஸா இருக்குதான்னு பாத்துக்கணும். ரொம்ப லூஸா இருந்தாலும் பால் ஒழுகிரும்.
ம்.
இந்த மாதிரி காம்பு நம்ம எடுக்கிறப்ப கறக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்குங்க.
ஓகே.
அதை நம்ம அஞ்சு நிமிஷம் கறந்தா அது மூணு நிமிஷம் கறக்கலாம்.
ஓகே.
அதோடைய பாலுடைய அளவு அதிகமா வரும். இது பாத்தீங்கன்னா நல்ல அருமையான மாடுங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல கொம்பு டைப்பான மாடு. இந்த மாதிரி மூஞ்சில வந்து இந்த ஒயிட் வருது பாத்தீங்களா, இதுதான் பிரீடுக்கு உண்டான குவாலிட்டிங்க. இது மொட்டை டைப்பா வர வேண்டியது. அவங்க கொம்பு சுடாத வரைக்கும் அந்த கொம்பு நம்ம பிரீடு கொம்பு பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ரிங்கு கொம்பை வளைஞ்சு வருங்க.
ம்.
அந்த பிரீடு இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கொம்பு வளைஞ்சு வருங்க. அந்த கொம்போட தடிப்பு சின்னதா வருங்க. இது நல்லா இந்த இடத்துல மூஞ்சி ஒயிட் இருக்கு, நல்லா பிரீடு டைப்பான மாடு. இது நல்லா போடியா வர வேண்டியது. நம்ம காரிமங்கலம் காவேரிப்பட்டினம் சைடா தான் அந்த கொம்பு சுட்டிருப்பாங்க. இதை சுடாத வரைக்கும் கொம்பு டைப் வந்திருக்குது. ஒண்ணு தப்பு இல்லைங்கன்னா இதோட கறவை வந்து நம்ம இருபது லிட்டர் தாராளமா சொல்லி கொடுக்கலாங்கன்னா மாடு வந்து குறுங்கால் மாடு, எல்லா யூஸுக்கும் இது செட் ஆகும்.
ம்.
பெரிய மாடா இருந்தா கூட ஒரு வீட்டுக்கு பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை. ஆனா அந்த மில்க் கெப்பாசிட்டி இதுல எடுத்துடலாம். இது வந்து ஜெர்மன் கூட பிரீடு மிஸ் ஆனதுனால நல்ல மடி சுத்தத்துல கண்ணு ஒண்ணு ஒரு ரெண்டு ஒரு நாள்லயே ஒரு வாரத்திலேயே போட்டுக்கலாங்கண்ணா. ஒரு அஞ்சு நாள் இருக்கு, அதை டிராவல் பொறுத்து அமையும்.
ம்.
ஏன்னா நம்ம கரெக்டா சொல்ல முடியாது. அஞ்சு நாள்லயும் போடலாம், ஒரு வாரத்திலயும் போடலாம், இல்லை இறக்கி ரெண்டு நாள்லயும் போடலாம். ஆனா கண்டிப்பா கறக்கிற கெப்பாசிட்டி இருக்கு.
ம்.
ஏதாவது சொல்றேன்னா இங்கிருந்து மடி பொசிஷன் இறங்குறீங்க.
ம்.
நம்ம அதெல்லாம் சொல்லி கொடுக்கலன்னா மாடு எடுத்திருக்காரு, நமக்கு தெரிஞ்சவங்க தான், நம்ம அந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து மார்க்கெட்ல எடுக்கிறதுக்கு என்ன ரீசன்னா, எந்த விலைக்கு மாடு வாங்கலாம், எந்த விலைக்கு மாடு வாங்கலாம்.
ம்.
ஒரு ரெண்டாயிரம் மாடு இறங்குங்க, நமக்கு பிடிச்ச மாடு ஒரு இருபது மாடை கூட தெரியும். ஒவ்வொரு கஸ்டமருக்கு இருபது இருபது மாடை கூட செலக்ட் பண்ணி வச்சிருக்கலாம்.
ம்.
அந்த இருபது மாடு விலை கேட்கலாம். நம்ம எது செட் ஆகுதோ அந்த விலைக்கு வாங்கலாம். ஆனா நம்ம ஒரு இடத்துல போய் வாங்குறப்ப அப்படி வாங்க முடியாது. அவர் சொல்ற விலையா தான் இருக்கும். இது இல்லைன்னா நம்ம இதை பார்க்கலாம், இது இல்லைன்னா அதை இதை பார்க்கலாம்.
ம்.
மார்க்கெட்டுன்றது ஒரே இடத்துல ஒரே டைம்ல இவ்வளவு மாடு, நம்ம ஆப்ஷன் அதிகமா இருக்குது.
ம்.
எதை வேணாலும் பார்க்கலாம், எதை வேணாலும் விட்டுட்டு போகலாம். இந்த மாடு விலையை கேட்கலாம், விட்டுட்டு போகலாம். ஆனாலும் மார்க்கெட்டா இருந்தாலும் ஓன் இடத்துல இருந்தாலும் ஒரு நியாயமான ரேட்டுக்கு மட்டும்தான் யாராலையும் வாங்க முடியும்.
ம்.
நான் வாங்க சகாயமா வாங்கி கொடுக்குறன்ற ரீசன் என்னைக்குமே சொல்ல மாட்டேன். மாட்டுக்கு உண்டான விலைக்கு வாங்கி தருவேன். அதிகமா இல்லாம ஒரு ஒரு லட்ச ரூபா மாட்டை நான் ஐம்பதாயிரத்துக்கு வாங்க த வாங்கி தரேன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அதாவது பொருளுக்கு தரமா ரேட்டுக்கு அனுசரிச்சு அன்னன்னைக்கு விலைக்கு வாங்கி தர முடியும்.
ஓகே.
அதாவது இன்னைக்கு ஒரு விலை விற்கும், மீண்டும் நான் அடுத்த வாரம் ஒரு விலை விற்கும், அந்தாட்ட ஒரு விலை விற்கும். ஆனா வித்தியாசம் வந்து கிராஃப் மாதிரி கொஞ்சம் ஏறி இறங்கி இறங்கி வருங்க.
ம்.
அதுல வந்து நான் வாங்கி தருவேன் தான் சொல்ல முடியும். ஒரு லட்ச ரூபா மாட்டை நான் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கி தருவேன், ஐம்பதாயிரம் மாட்டை போய் ஒரு லட்சத்துக்கு வாங்கி தருவேன் ரீசன் என்னைக்கு சொல்ல மாட்டேங்க.
ஓகே.
பொருள் தெளிவா இருக்கும், ரேட்டு வைஸ்லும் கரெக்டா இருக்கும், அன்னன்னைக்கு மார்க்கு அப்டேட் தெரியும். அதை பொறுத்து எடுத்துக்கலாங்க.
ஸோ வந்தால் தெளிவாக எடுத்து கொடுப்பீங்க.
வந்தா தெளிவா எடுத்துக்கலாங்கன்னா நான் ஈரோடு போதுங்க வியாழக்கிழமைனா, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிங்க, செவ்வாய்க்கிழமைனா காரிமங்கலங்கண்ணா எடுத்துக்கலாம்.
எந்தெந்த மார்க்கெட்டு போகிறீங்கண்ணா? ஓகே. ஆ. ஓகே.
இங்க வந்து நம்ம செக் பண்ணிக்கிறது நாலு காம்பு செக் பண்ணிக்கலாம், மாடு நடத்தி பார்த்துக்கலாம்.
ம்.
ஏன்னா மடி மட்டுமே இருந்துட்டா போதாது, மாடோடைய வாக்கிங் கரெக்டாக இருக்கணும், அதோடைய உடல் அமைப்பு கரெக்டாக இருக்கணும். ஏன்னா அது கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பால் கறக்கும்.
ம்.
இங்கே நல்லா நடைய செக் பண்ணிக்கலாம், மாட்டுல எதனா கோளாறு இருக்குதான்னு பார்த்துக்கலாம், நாலு காம்பு செக் பண்ணிக்கலாம், பல்லு பிடிச்சி பார்த்துக்கலாம், சுழி பார்த்துக்கலாம், கொம்பு டைப்பில் சின்ன கொம்பு பெரிய கொம்பு போடி, மாடு ஒரு மணி நேரம் படுக்க வச்சு செக் பண்ணிக்கலாம். பயப்படவே தேவையில்ல, மார்க்கெட்டுக்கே வந்தாலும் தெளிவாக எடுக்க முடியும்.
ஓகே.
அது அனுபவம் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். மாட்டை பார்த்தாவே தெரியும்.